அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன போன கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, அத ஜாமுல தொட்டு தின்னு. அடி அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன போன கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, அத ஜாமுல தொட்டுன்னு தின்னு. ஆமா ஆமா.
ஹலோ ஹலோ, என்ன செய்றீங்க?
ஹலோ, இருக்கு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவங்க யார் என்னன்னு சொல்றதுல
இந்த சொல்லிடுவான். இவங்க யாரு தெரியுமா? கேபிஒய் பாத்தீங்களா, கலக்க போவது யாரு? நம்ம ஆந்தக்குடி இளையராஜா இருக்காருல்ல, அவர் கூட சேர்ந்து இந்த பய உள்ள இந்த தவளை பண்ண வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆமா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சுற்று வந்திருக்கான். மதுபாலா பேரு. ஆந்தக்குடி இளையராஜா கூட விஜய் டிவியில கலக்க போவது யாரு அப்படின்ற ஷோல கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதங்களா வலம் வந்தாங்க. ஆறு மாசம் வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் அடிச்சு விரட்டிட்டாங்க, பொட்டியை கட்டிட்டாங்க. தச்சனைய குத்து புட்டா சங்கீதத்தை கத்து தரேன், சரிகம பதனி சா சனிதப மகரிசா, சரிகம பதனி சங்கீதத்தை நிகவனி, சரிகம பதனி சங்கீதத்தை நிகவனி. பூபுலத்தான் கட்டுறாங்க மாலை, பூபுலத்தான் கட்டுறாங்க மாலை, படிகளை இடிக்குதுடா எடுடா உன் காலே. பூபுலத்தான் கட்டுறாங்க மாலை, படிகளை இடிக்குதுடா எடுடா உன் காலே. உன்னை போல நான் பார்த்த நிறைய ஆளு, உன்னை போல நான் பார்த்த நிறைய ஆளு. ஒழுங்கா குமிக்கணும் வர மாட்டே, சுருட்டி வைடா மாலை, சுருட்டி வைடா மாலை. புள்ளைக்கு தான் புள்ளை வந்தா சிரித்தே, புள்ளைக்கு தான் புள்ளை வந்தா சிரித்தே, உன்னால உருளைக்கிழங்கு இளைய பாடு கட்டே. புள்ளைக்கு தான் புள்ளை வந்தா சிரித்தே, உன்னால உருளைக்கிழங்கு இளைய பாடு கட்டே. உங்க பிள்ளைக்கு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்தே, உங்க பிள்ளைக்கு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்தே, நீ கிஞ்சி போன தொண்டையில பாட்டை தானே கெடுத்து, இல்ல பாட்டை தானே கெடுத்து. அழகு ராணி பொண்ணு, அழகு ராணி பொண்ணு, உனக்கு என்ன உனக்கு கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ ஜாமுல தொட்டு தின்னு, அதை ஜாமுல தொட்டு தின்னு. பேருச்சம்பழமே புள்ள, அடி பெரிய கடை மாம்பழமே. அப்புறம் இவங்க யாரு தெரியுமா?
இவங்க யாரு?
எல்லாம் சரஞ்சரமா இறக்கிக்கிட்டு இருக்கான். ஆமா, இப்ப ரீசெண்டா நீங்க பாத்திருப்பீங்க, பப்புன் அப்படின்ற ஒரு அற்புதமான திரைப்படம். ஆமா, வைபவ் நடிச்சிருக்கிறாரு. அதுலயுமே ஆந்தகுடி அண்ணன், ஆந்தகுடி இளையராஜா அண்ணன் புள்ள நடிச்சிருப்பாரு. அது கூட பாப்பா நம்ம அன்பு சகோதரி மீரா அவர்கள் ஒரு பாடல் பாட்டு பாடி இருக்கிறாங்க.
பா, சகோதரியோட மகப்பா.
என்ன பாட்டு அது? மக மக இல்லம்மா, மருமக.
மரு சகோதரியோட மக மக.
ஆமா, என் சகோதரியுடைய மக. மேடைக்கே அப்படித்தானே சொல்லணும். என்னுடைய சகோதரியுடைய மக, அக்கா மக, அக்கா மக, என் அக்கா மக முக்கா முடம் பூவு கேக்குறா. ஆமா, வெத்தலை மடிச்சு வச்ச வெத்தலை அப்படின்ற ஒரு அற்புதமான பாடல் பாடி அந்த பாடலுக்கு ஃபுல்லா நடனம் ஆடி இருக்காங்க. யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா youtube ல இருக்கும் படம், அவசியம் பார்த்துருங்க. பேரிச்சம்பழமே புள்ள, அடி பெரிய கடை மாம்பழமே.
நாருத்தம் பழமே புள்ள அடி நான் பூசும் சந்தனமே அழுக்கி குலுக்கி கிட்டு தலுக்கி மினுக்கி கிட்டு தங்கரதம் போல வராரா. இவ ஜொலிக்கும் உடையணிந்து வயசு பசங்களை தான் வலிக்கு விளவு வைக்கிறா. பெருச்சம் பழமே புள்ள அடி பெரிய கடை மாம்பழமே நாருத்தம் பழமே புள்ள அடி நான் பூசும் சந்தனமே அழுக்கி குலுக்கி கிட்டு தலுக்கி மினுக்கி கிட்டு தங்கரதம் போல வரா. இவ ஜொலிக்கும் உடையணிந்து வயசு பசங்களை தான் வலிக்கு விளவு வைக்கிறா.
போறவளே, மச்சான் ஒளிஞ்சுக்கிட்டு ஜாட சொல்லி, யாருமில்லா நேரத்துல இந்த கேடுகிட்ட செய்யறியே. குளிக்கும் சங்கதிகளை கூட புத்தி கண்ணால போக்கு பாக்கு பண்ண பாக்குற. உன் காசு பட்டா ஓடிடுவேன், கண்டபடி பேசிடுவேன், யாருக்கிட்ட மோதி பாக்குற.